ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள ஈசா யோகா மையம் தாங்க. ஈசா யோகா மையம் அப்படிங்கும்போது நிறைய நாள் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு இடம். பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த இடம். இந்த சுற்றி இருக்கிற இந்த மலைகளும் இந்த இயற்கையான இடமுமே இதுக்கு ஒரு வரணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு ஆவலையும் ஏற்படுத்துது. போனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சிவன் அப்படிங்கிறது ஒரு வந்து அவர் கலை, அவர் தான் யோகாக்களின் குரு அப்படிங்கிறது மாதிரி இவர் வந்து இங்கே பண்ணி வச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய சிவன் சிலை இருக்குது. இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மண்வளம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி எல்லாம் இந்த வச்சுட்டு பலகைகளை வச்சுக்கிட்டு போட்டோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய வெளிநாட்டிலேருந்தும் சரி பக்கத்து மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இயற்கை முறையில் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், மாட்டு வண்டி நம்ம ஊரில் கூட இப்போ பார்க்குறதுக்கு அரிதாக இருக்குது. மாட்டு வண்டியில் தான் நம்மளை அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறமா அந்த ஃபோனெல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வண்ண விளக்குகளை சிவன் வந்து காட்சியளிக்கிறாரு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.